Hi friends, இது உங்கள் Learn with G M K. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N P S C Tamil சிலபஸில் அலகு ஏழாவது யூனிட்டில், அதாவது ஏழாவது யூனிட்டில் உள்ள சி இலக்குவனார் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம T N P S C சிலபஸில் இருக்கக்கூடிய எந்த டாபிக்ஸ் வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அண்ட் then video பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சி இலக்குவனார் அவர்கள் பற்றி பார்க்கலாம். இவருடைய ஊர் பெயர் பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம். ஓகேவா? நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் வட்டத்தில் வாய்மேடு அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறக்கிறாரு. வேதாரண்யம் வட்டம் வாய்மேடு. ஓகேவா? இவருடைய பெற்றோர் வந்துட்டு சிங்காரவேலர், ரத்தனத்தாச்சி அப்படிங்கிறது இவங்களுடைய பெற்றோர்கள் பெயர். பெற்றோர் வந்து இவருக்கு இட்ட பெயர், அதாவது இலக்குவனார் அவர்களுக்கு பெற்றோர் வைத்த பெயர் என்ன அப்படின்னா லட்சுமணன் அப்படிங்கிறது தான் பெற்றோர் வைத்த பெயர். இவரதோட இவரோட ஆசிரியர், ஓகேவா, இவருடைய ஆசிரியர் வந்துட்டு யாருன்னா சாமி சிதம்பரனார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தான் என்னன்னா லக்குவன் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா மாத்தி வச்சிருக்கிறாரு. அப்ப அப்பா அம்மா வச்ச பேரு லட்சுமணன் அப்படிங்கிறது தான். இவருடைய ஆசிரியர் சாமி சிதம்பரனார் அப்படிங்கிறவரு இலக்குவன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, மாத்திருக்கிறாரு. இவருடைய பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா முத்தமிழ் காவலர், செந்தமிழ் மாமணி, பயிற்சி மொழி காவலர், தமிழர் தளபதி, தமிழ் காத்த தானை தலைவர், லக் இலக்கண செம்மல், தமிழ் காப்பு தலைவர், இது எல்லாமே இவருடைய பட்டங்கள். ஓகேவா? யாருடையது? சி இலக்குவனார் அவர்களுடைய பட்டங்கள். இதழ்கள் அப்படின்னு பார்த்தோம்னா விருதுநகர்ல இலக்கியம் அப்படிங்கிற இதழ், தஞ்சாவூர்ல திராவிட கூட்டரசு அப்படிங்கிற இதழ், மதுரையில குரல் நெறி அப்படிங்கிற இதழ், இந்த மாதிரி பல்வேறு இதழ்களை வந்துட்டு என்னன்னா இவர் நடத்தியிருக்கிறாரு. திருவையாறு அரசு க அரசர் கல்லூரியில பையன் இவர் வந்துட்டு படிக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல புலவர் பட்டமும் வாங்குறாரு. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல புலவர் பட்டம் அப்படிங் புலவர் பட்டத்தை வாங்குறாரு. அப்போ திருவள்ளுவர் மாணவர் கழக செயலாளராக செயலாளராகவும் என்னன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஸோ திருவையாறு அரசர் கல்லூரி அரசர் கல்லூரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல புலவர் பட்டம் வாங்குறாரு. திருவள்ளுவர் மாணவர் கழக செயலாளரா செயலாளராகவும் என்னன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. இவருடைய மாணவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா மு கருணாநிதி அவர்கள், கி வெங்கட சுப்பிரமணியம் அவர்கள், நல்லக்கண்ணு, கா காளிமுத்து, இன்குலாப், ந காமராசன், ப ஜெயபிரகாசம், முனைவர் பு சொல்விளங்கும் பெருமாள். ஓகேவா? இவங்க எல்லாமே வந்துட்டு சி இலக்குவனார் அவர்களுடைய மாணவர்கள். இவருடைய பிற பட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவரை வந்துட்டு தமிழ் அரிமா அப்படின்னு சொல்லலாம். தமிழ் அரிமா, தமிழ் போராளி, இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர், இரண்டாம் நக்கீரர், இந்தி எதிர்ப்பு படை தளபதி, செந்தமிழ் படையின் மானச்செம்மல், இந்த மாதிரி இவருக்கு சி இலக்குவனார் அவர்களுக்கு நிறைய பட்டங்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை எல்லாமே வந்துட்டு நல்லா பார்த்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ வேணும்னா மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.